வணக்கம், நான் சின்னக்குட்டி பேசுகிறேன். கைலாசபதி அவர்களின் நினைவு நாளில் பேராசிரியர் சிவத்தம்பி அவர்களும் கைலாசபதி அவர்களும் உரையாடுவது மாதிரி ஒரு ஒளிச்சித்திரம் இது, கேட்டு பாருங்கள்.
சிவத்தம்பி, உங்களது சமூகவியல் பார்வை மற்றும் இலக்கிய சமூக அமைப்புகளை நீங்கள் ஆராய்ந்த விதம் எனக்கே சிறிது வியப்பாக இருக்கிறது. எழுபதுகளில் வெளிவந்த tamil சிறுகதைகள் மற்றும் நாவல்கள் குறித்து உங்களது பார்வை என்ன?
கைலாசபதி, நீங்கள் சொன்னது போல் எழுபதுகளின் tamil இலக்கியங்கள் ஒரு மாறுபட்ட பரிணாமத்தை சந்தித்தன. சிறுகதைகள் சமூகத்தை சித்தரிப்பதில் முன்னேறியன. ஆனால் அவற்றின் இடைவெளியிலுள்ள சமூக ஆலோசனைகளை நாவல்கள் மிக விரிவாக எடுத்துக்காட்டின. அதே நேரத்தில் இவை அடிக்கடி சமுதாயம் எதிர்கொள்ளும் முரண்பாடுகளை வெளிப்படுத்தின. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது?
ம், நீங்கள் சொல்வது உண்மைதான். ஆனால் எழுபதுகளின் சிறுகதைகள் சமூக முரண்பாடுகளை வலுவாக சித்தரித்தாலும் சில நேரங்களில் அவை யதார்த்தத்தை மீறி சென்று விடுகின்றன என நான் நினைக்கிறேன். பல எழுத்தாளர்களின் படைப்புகள் மிகவும் பிரகாசமானவை.
நீங்கள் சொல்வது ஓரளவுக்கு சரியாக இருக்கலாம். ஆனால் சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக சில சிறுகதைகள் செயல்பட்டன என்பதை மறுக்க முடியாது. உதாரணமாக, கிறிஸ்தமஸ் வழிபாட்டில் காணப்படும் அடிமைத்தனம் அல்லது நகர்ப்புற வாழ்க்கையின் தனிமை, இவை அனைத்தும் தாங்கள் சொல்வது போல வெறும் கற்பனை அல்ல, தழுவிய யதார்த்தங்களே.
ஆமாம், நான் அதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் ஒரு விமர்சனகராக எவரும் எழுபதுகளின் சிறுகதைகளில் உள்ள கலைமுறை குறைபாடுகளை கண்டுகொள்ள மறுக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், பரிதி மாத இதழில் வந்த சில கதைகள் சமூக சிந்தனையை கூறும் முயற்சியில் கலைத்தன்மையை இழந்து விடுகின்றன.
உங்கள் குரலில் அதற்குரிய உண்மையான எதிர்மறை ஒலிக்கிறது. ஆனால் அதை ஒரு பரிசீலனையாகவே எடுத்துக்கொள்ளலாமா? அவை சாத்தியமான சுதந்திரமான வெளிப்பாடுகள். எனினும் அது எவ்வளவு முக்கியமாயினும் நாவல்கள் சிறுகதைகளின் ஒரு தாண்டிய வெளி அமைப்பை உருவாக்கின. உதாரணமாக பி கே பாலசுந்தரநாதன் நாவல்களில் காணப்படும் ஆழமான ஆன்மீக நெருக்கடி.
நாவல்களாகட்டும் சிறுகதைகளாகட்டும், நான் மாறாத ஒரு கருத்தில் இருக்கிறேன். இலக்கியம் ஒரு சமுதாயத்தை சுட்டிக்காட்டுவதற்கான ஆயுதம் மட்டுமே அல்ல, ஒரு கலை வடிவமும் ஆக வேண்டும். இந்த இரண்டிற்கும் சமநிலையை பேணுவதுதான் நம் இலக்கியவாதிகளின் கடமை.
அது சரி கைலாசபதி. ஆனால் ஒரு சில நேரங்களில் ஒரு கலை வடிவத்திலிருந்து சமூக செயல்பாடுகளை முற்றிலும் பிரிக்க முடியாது. tamil சமூகத்தின் நிலையை முழுமையாக பிரதிபலிக்க நினைத்தால் நமக்கான வழிகள் குறைபாடுகளுடன் கூட இருத்தல் இயல்புதான்.
நீங்கள் சொல்வதை ஒப்புக்கொள்கிறேன் கைலாசபதி. எழுபதுகளின் இலக்கியங்கள் சில நேரங்களில் சமூக உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றின. ஆனால் நீங்கள் ஏற்கனவே கூறியது போல அதில் உள்ள கலை முறைப்பாடு இன்னும் நம் விவாதத்திற்கு பொறுப்பாயிருக்கிறது.
சரி, அதை நமக்கு விட்டுவிடலாம். இப்போது நாமும் வாசகர்களும் இதை விவாதிக்க தக்க இடத்தில் இருக்கிறோம். எனினும் எழுபதுகளின் tamil இலக்கியங்கள் ஒரு முக்கியமான சங்கமத்தை அடைந்த தருணமாக நினைக்கிறேன்.
ஆம், நிச்சயம். அந்த காலகட்டத்தை மதிப்பிடும் பணி இன்னும் தொடர வேண்டும்.
சிவத்தம்பி, ஈழப் போராட்டத்தின் தொடக்கம் tamil சமூகத்தின் முழுமையான சிக்கல்களை வெளிக்கொண்டு வந்தது. எழுபதுகளின் tamil இலக்கியங்கள் இந்த போராட்டத்தை எப்படி பிரதிபலித்தன என்று உங்களுக்கு தோன்றுகிறது?
ஓரளவுக்கு என்னுடன் இணைகிறீர்கள் என்று தோன்றுகிறது. ஆனால் எனக்கு தோன்றுவது, அக்காலத்து எழுத்தாளர்கள் அரசியல் பிரச்சினைகளை மிகவும் நேரடியாக காட்டிய போது அவற்றில் கலை மையம் சில சமயங்களில் குறைந்து விட்டதா? எடுத்துக்காட்டாக, பெரும்பாலான படைப்புகள் சமூகத்தின் கோபத்தை வெளிப்படுத்தியதாலேயே கலை வலிமையின் தாக்கம் குறைந்து விட்டதா?
அது ஒரு நியாயமான கேள்வி. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், அந்த காலத்தில் எழுத்தாளர்கள் நேரடியான அரசியல் தொடர்புகளை வெளிப்படுத்த வலியுறுத்தப்பட்டனர்.
ஆனால் அந்த நேரத்தில் இலக்கியத்தில் உள்ள அரசியல் தாக்கம் தானியங்கி அரசியல் இலக்கியமாக மாறிவிடும் அபாயம் இருந்ததல்லவா? சில இலக்கிய குற்றச்சாட்டுகள் இது பற்றி புலம்பின. அரசியல் இலக்கியம் ஒரு பக்கம் சரியானது, ஆனால் அதற்கு உள்ள சிக்கல்களும் மறுக்க முடியாதவை.
சரி கைலாசபதி, நீங்கள் சொல்வது சரிதான். ஆனால் tamil எழுத்தாளர்கள் இலக்கியம் ஒரு சமூக உத்தரவை அமைக்க வேண்டும் என்று உறுதியாக நம்பினர். உதாரணமாக, அக்காலத்தின் மொழி பிரச்சினை, சிங்கள மொழி திணிப்பு, tamil மக்களின் அடையாள பிரச்சினைகள் அனைத்தும் சிறுகதைகளிலும் நாவல்களிலும் தீவிரமாக பிரதிபலித்தன. யதார்த்தவாதம் போன்ற இலக்கியப் போக்குகள் எழுபதுகளின் உச்சத்திற்கு வந்ததன் முக்கிய காரணம் இதுதான்.
நீங்கள் சொல்வதை நான் முழுமையாக ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் ஒரே நேரத்தில் சில படைப்புகள் சுதந்திரமான கலை உணர்வுகளை மறைத்தது போலதான் எனக்கு தோன்றுகிறது. இதுதான் ஒரு விதமான முரண்பாடு.
இந்த முரண்பாடே எழுபதுகளின் இலக்கியத்தின் அழகான தன்மை. அது யதார்த்தத்துடன் கலை உணர்வையும் இணைத்தது. அரசியல் என்பது ஒரு கட்டமைப்பாக இருந்தாலும், அந்த அரசியல் வெறும் திட்டமிடப்பட்ட உரையாடலாக இல்லாமல் உண்மையான மனித உணர்வுகளுடன் பொருந்தியது.
இன்றைய இலக்கியத்தை பார்த்தால் அந்த காலத்துடன் ஒப்பிடும்போது என்ன வித்தியாசத்தை நீங்கள் காண்கிறீர்கள்?
இன்றைய tamil இலக்கியம் பலவிதமான சுதந்திரத்தை கொண்டுள்ளது. அரசியலை நேரடியாக சித்தரிப்பதற்கும் சிருஷ்டிபூர்வமான கலை சோதனைகளுக்கும் இடையிலான தன்மையும் உள்ளது. எழுபதுகளின் இலக்கியம் போராட்டத்தின் மையமாக இருந்தது. ஆனால் இன்றைய இலக்கியம் அந்த கோபத்தின் பின்னணியில் அமைதி அல்லது தனிமை தேடுகிறது.
அதுவே எனக்கு மிகவும் சுவாரஸ்யமாக தெரிகிறது. ஒரு காலத்தில் இலக்கியம் ஒரு சமூக மாற்றத்திற்கான கருவியாக இருந்தது. இன்று அது ஒரு தத்துவார்த்த தேடலாக மாறியுள்ளது.
சரியாக கூறினீர்கள். இருந்தாலும் இந்த மாற்றம் ஒரு சமூகத்தின் பரிணாம வளர்ச்சியை வெளிப்படுத்துகிறது. ஆனால் நாம் மறக்கக்கூடாதது, இலக்கியம் எப்போதும் சமூகத்தின் குரலாகவே இருக்க வேண்டும்.